வணக்கம் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம Thamal பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ திருமால் அழகி சமேத ஸ்ரீ தாமோதர பெருமாள் கோவிலை தான் தரிசிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். Thamal தாமோதர பெருமாள் கோவில். இக்கோவில் சென்னை வேலூர் நெடுஞ்சாலையில் சுமார் 85 கிலோமீட்டர் தொலைவிலும் காஞ்சிபுரத்தில் இருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. ஒரே நாளில் Thamal தாமோதர பெருமாள் கோவில் நின்ற கோலம், திருப்புட்குழி விஜயராகவ பெருமாள் இருந்த கோலம், திருப்பாற்கடல் ரங்கநாதன் கோவில் கிடந்த கோலம் ஆகிய மூன்று திருத்தல பெருமாள்களையும் தரிசிப்பது மிகவும் சிறப்பானதாக கூறப்படுகின்றது. இம்மூன்று திருத்தலங்களும் ஒரே நேர்கோட்டில் அமைந்துள்ளன. யசோதையால் வயிற்றில் கயிற்றால் கட்டப்பட்டவர் என்ற பொருளில் தாமோதரன் என்ற பெயர் கண்ணனுக்கு ஏற்பட்டது. தாமோதரனின் தரிசனம் வேண்டி இங்கிருந்த மகரிஷிகள் வேண்டுகோளுக்கிணங்க கண்ணன் Thamal திருத்தலத்தில் தாமோதரனாக காட்சி தருகின்றார். பழமைக்கு சான்றாக Thamal பெருமாளின் திருவயிற்றில் கயிறு பதித்த தழும்பு கொண்ட அரிய அமைப்பாக உள்ளது. இக்கோவிலில் இருபுறமும் கருடாழ்வார்கள் பிரதான வாயிலுக்கு அருகில் காணப்படுகிறார்கள். கோவில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ராஜகோபுரமோ அல்லது பெரிய அளவிலான வளைவுகளோ இல்லை. இக்கோவிலின் கருவறை தரைத்தளத்திலிருந்து சுமார் 5 அடி உயரத்தில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் மூலவரான தாமோதர பெருமாள் 4 கைகளுடன் உள்ளார். பின்னிரு கைகளில் சங்கு சக்கரமும் முன்னிரு கைகளில் வரத அஸ்தம் ஊர அஸ்த முத்திரைகளுடன் கழுத்தில் சாலகிராமம் ஆரம் தசாவதார ஆரம் ஆகியவற்றை அணிந்து நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். உற்சவர் மந்தசுமித பாரிசாதன் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறார். இத்தலத்தில் தாயார் திருமாலழகி, விஷ்ணு சுந்தரி, நாச்சியார் என்ற பெயர்களால் அழைக்கப்படுகிறார். கோவில் தலமரமாக வில்வம், புன்னை ஆகியவை உள்ளன. விபுல சரஸ், சர்ப தீர்த்தம் ஆகிய தீர்த்தங்களும் இங்கு அமைந்துள்ளன. கோவிலின் சுற்றுப்புறம் மிகவும் சுத்தமாகவும் தோட்டம் மற்றும் நந்தனம் கொண்ட அமைப்பாக அமைந்துள்ளது. ஸ்ரீ ஆண்டாள், ஆழ்வார்கள் மற்றும் ஆஞ்சநேயருக்கு துணை சன்னதிகள் அமைந்துள்ளன. இக்கோவிலின் பட்டாச்சாரியார் பக்தி இங்கு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. நாம் இந்த கோவிலுக்கு சென்றிருந்த நேரத்தில் அவர் பல அரிய தகவல்களை நமக்கு அளித்தார். கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் இருந்து பேருந்து மூலம் Thamal அடைய முடியும் என்பதால் அனைத்து புனித நாட்களிலும் தாமோதர பெருமாளின் ஆசியை பெற பக்தர்கள் அதிக அளவில் வருகிறார்கள்.
சித்திரை மகாசாந்தி ஓமம், கோடை உற்சவம், வைகாசி வசந்த உற்சவம், ஆனி லட்சார்ச்சனை, கருட சேவை, அன்னக்கூடை பாவாடை உற்சவம், ஆடி தாயார் திருவிளக்கு பூஜை, ஆவணி பவித்ர உற்சவம், கிருஷ்ண ஜெயந்தி உற்சவம், ஐப்பசி தீபாவளி, கார்த்திகை ஆஞ்சநேயர் லட்சார்ச்சனை, மார்கழி ஆண்டாள் போகி உற்சவம், மாசி மகம், பங்குனி உற்சவம் வைபவம் ஆகிய விழாக்கள் இங்கு சிறப்பாக நடக்கின்றன. இக்கோவிலானது காலை 7:30 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும் மற்றும் மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.